அதிகம் இல்லம்மா. உங்களுக்கு பரவாயில்ல. தமிழ்நாட்டுல அதிகம் இல்லை, என்ன பண்ண சொல்றீங்க? அதை போய் கட் பண்றாங்களே, நல்லா இருப்பாங்களா? ஏமா கேஸ் ஏமா எல்லாத்துக்குமே ஒத்தாப்புல வரும், கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். இங்க வந்து பெண் குழந்தை பிறந்தா 50,000 ரூபாய் போட்டுறாங்க. தமிழ்நாட்டுல கிடையாது. தமிழ்நாட்டுல அம்மா இருக்கும்போது இருந்தது, அதையும் எடுத்துட்டாங்க. அப்புறம் இலவச லேப்டாப் அது அம்மா கொடுத்தாங்க எங்களுக்கு, அங்கே கட்டு, அதை எடுத்துட்டாங்க. இந்த பிள்ளைங்க படிக்க முடியல பாவம். ஐயா மோடி அவர்கள் என்னென்ன செய்யறாருன்னு உங்களுக்கு தெரியும். உங்க பிள்ளைகள்ட்ட கேளுங்க, நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. அவ்வளவு திட்டம் வச்சிருக்காரு. அதாவது நம்ம இந்தியாவுல சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதாவது வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கப்படும், கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இப்போ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் இலவச சிலிண்டர், அது இல்லாதவங்களுக்கு தான், இருக்கிறவங்களுக்கு கிடையாது. அப்புறம் பிரதமர் காப்பீடு திட்டம் 5 லட்சம் ரூபாய் நீங்களே உங்க பொருளை எடுத்துக்கலாம். இதுக்கு ஆபீஸ் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, அது உங்க பையன்கிட்ட கேளுங்க. அப்புறம் மக்கள் மருந்து, அது உங்களுக்கு தெரியும். வேற கடையில வாங்கினா 100 ரூபா, ஐயா மோடி ஐயா கடையில வாங்கினா வெறும் 20 ரூபான்னு போடுறதுதான். அப்புறம் இலவச அரிசி விவசாயிகளுக்கு 1000 ரூபா, அது அவங்க அவங்க இதுக்கு போயிடும். ஏமா கேஸ் ஏமா எல்லாத்துக்குமே ஒத்தாப்புல வரும், கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். வந்துடும் வந்துடும் வந்துடும், கண்டிப்பா வந்துடும். அப்புறம் வராட்ட நான் சொல்ல மாட்டேன்ல, கண்டிப்பா வந்துடும். அது அதாவது தமிழ்நாட்டை விட இங்கதான் சலுகை அதிகம் இருக்கு. உங்க வீட்டு சலுகை எங்க வீட்டு இல்லை. அதாவது இங்க வந்து பெண் குழந்தை பிறந்தா 50,000 ரூபாய் போட்டுறாங்க. தமிழ்நாட்டுல கிடையாது. தமிழ்நாட்டுல அம்மா இருக்கும்போது இருந்தது, அதையும் எடுத்துட்டாங்க. உங்களுக்கு பெரிய லக்கு. அது மட்டும் இல்ல, அரசு துறையில வந்து எல்லாருக்கும் வேலை கொடுத்துருக்காங்க. அங்கே கொடுக்கல, காங்கிரஸ் பீரியட்ல கொடுக்கல, அங்கே தமிழ்நாட்டிலையும் கொடுக்கல. இங்க ஆமா, இங்க காங்கிரஸ் பீரியட்ல நிறுத்தி வச்சாங்களாம். இப்படி அப்புறம் இலவச லேப்டாப் அது அம்மா கொடுத்தாங்க எங்களுக்கு, அங்கே கட்டு, அதை எடுத்துட்டாங்க. இந்த பிள்ளைங்க படிக்க முடியல பாவம், அதை போய் கட் பண்றாங்களே, நல்லா இருப்பாங்களா? நல்ல கேள்வி தானே. அப்புறம் சிலிண்டருக்கு மானியம் 150 ரூபா. இங்க 150 ரூபாயா? சரி, அஞ்சு அதிகம் இல்லம்மா. உங்களுக்கு பரவாயில்ல. தமிழ்நாட்டுல அதிகம் இல்லை, என்ன பண்ண சொல்றீங்க? இப்படி உங்களுக்கு ரங்கசாமி ஐயா தெரியும், அவர் சின்ன காமராஜன் சொல்லுவோம்.